ஆறாம் வகுப்பு இயல் 2 காணி நிலம். இதுக்கான BOOK BACK 1MARK தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஆறாம் வகுப்பு இயல் 2 காணி நிலம். கிணறு என்பதனை குறிக்கும் சொல் கேணி. கிணறு என்பதை குறிக்கும் சொல் எது அப்படின்னா கேணி. ஸோ கிணறு என்பதை குறிக்கும் சொல் கேணி. சித்தம் என்பதன் பொருள் உள்ளம். ஸோ சித்தம் என்பதன் பொருள் உள்ளம். மாடங்கள் என்பதன் பொருள் என்ன? மாடங்கள் அப்படின்னா அடுக்குகள். ஸோ மாடங்கள் என்பதன் பொருள் மாளிகையின் அடுக்குகள். நன்மாடங்கள் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது நன்மை கூட்டல் மாடங்கள். நன்மாடங்கள் ஸோ என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது நன்மை கூட்டல் மாடங்கள். நிலத்தின் இடையே என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது நிலத்தின் கூட்டல் இடையே. நிலத்திடையே என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது நிலத்தின் கூட்டல் இடையே. முத்துச்சுடர். ஸோ முத்து கூட்டல் சுடர் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் முத்துச்சுடர். முத்து கூட்டல் சுடர் என்னும் சொல்லை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் முத்துச்சுடர். நிலா கூட்டல் ஒளி என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் நில ஒளி. நிலா கூட்டல் ஒளி என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் நிலா ஒளி. பொறுத்துக அடுத்து பார்க்கலாம். முத்துச்சுடர் போல நில ஒளி, தூய நிறத்தில் மாடங்கள், சித்தம் மகிழ்ந்திட தென்றல். ஸோ முத்துச்சுடர் போல நில ஒளி இருக்கணும், தூய நிறத்தில் மாடங்கள் இருக்கணும், சித்தம் மகிழ்ந்திட தென்றல் வரணும்.